நண்பர்களுக்கு வணக்கம். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். முதல்ல இந்த குழந்தைகளுடைய jaathakam எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிறத ஒரு தோராயமான ஒரு வீடியோவாகத்தான் போட்டேன். அதாவது இது ஒரு நுணுக்கம் சூட்சுமத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டிய ஒரு அமைப்பில் இப்படி ஒரு கேள்வி வந்திருக்கிறதே, இதை நீங்கள் எப்படி எடுத்துக்குவீங்க அப்படிங்கிற ஒரு அமைப்பை ஒரு தோராயமான அமைப்பாகத்தான் போட்டேன். ஆனால் உண்மையிலேயே இந்த வீடியோவுக்கு எப்படி இத்தனை பெரிய வரவேற்பு அப்படிங்கிறத என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. கமெண்டெல்லாம் படிச்சிங்கன்னா நீங்களே அதிகமான கமெண்ட்டுகள் வந்திருக்கிறது இந்த வீடியோக்களில். அதுலேயும் பாருங்கள், நேரத்தை வீண் பண்ணாமல் ஒரு 2-3 கமெண்ட்டுகளே படிக்கிறேன். பாலாஜி guruji, உங்களுக்கு முதல் குழந்தை பெண், அடுத்த குழந்தை ஆண் குழந்தை பிறக்கும் என்பதை எப்படி உறுதிப்படுத்திய நீங்கள் அதை விளக்கம் எப்படி உறுதிப்படுத்தினீங்க? முதல் ஆண், முதல் பெண், இரண்டாவது ஆண் அப்படிங்கிறத எப்படி உறுதிப்படுத்தினீங்க? எனக்கு முதலில் பெண் குழந்தை, அடுத்த குழந்தை என்ன பிறக்கும் என்பதை பலன் எடுக்க தடுமாறுகிறேன். இந்த பிரீமியம் வீடியோ நேட்ஸை பற்றி ரொம்ப இதாக இருக்குது. இப்போ மூன்றாவது கேள்வியாக ஒருத்தரை வாசிக்க போகிறேன். ரமேஷ் ராம் அப்படிங்கிறவர். நான் நாலே நாலு கோடு காட்டினேன், என்னுடைய குழந்தைகள் இந்த அமைப்பில் பிறந்திருக்கின்ற நிமிட கணக்கு வகையில் மிக துல்லியமாக என்னுடைய குழந்தைகளுடைய டேட்டா பர்த் டைமை கொடுத்துருக்கிறார். அது மூன்றாவது கமெண்ட்டாக வாசிக்க போகிறேன். எனக்கு முதல்ல பெண் குழந்தை, அடுத்த குழந்தை என்ன பிறக்கும் அப்படிங்கிறத பலன் எடுக்க தடுமாறுறேன், தயவுசெய்து விளக்கம் கொடுங்க. அதுக்கு கீழே அடுத்த கமெண்ட்டை தேவ்நாத். வணக்கம் குருவே, ஜாதகத்தை பார்த்த உடனே 2 குழந்தைகளும் உண்டு என்று நீங்கள் கணிக்கும் பாணியை நேரே கண்டிருக்கிறேன். அப்ப நேரில் வந்திருக்கிறீங்க, சரி. என் முழு முதல் குருவான உங்களை நேரில் கேட்க துணிவில்லாதது இங்கே கேட்கிறீங்க. ஏன் நேரில் கேட்கறதுக்கு என்ன துணிவில்லாமல் இருக்குது? அதெல்லாம் சும்மா. ஒரு குருவிற்கு முதலில் கோபம் வரக்கூடாது. நேரில் கேட்டாலும் ஃபோனில் கேட்டாலும் ஆடியோ வீடியோவில் கேட்டாலும் அடிக்கடி நான் சொல்லுவேன், ஜோதிடனுக்கு கோபமே வரக்கூடாது. ஜோதிடர்களுக்கும் ஜோதிடனுக்கும் கோபம் வரக்கூடாது அப்படிங்கிறது உண்மை. ஏன் அப்படின்னா, கோபம் உங்களுக்கு எப்போ வரும்? ஒரு கேள்விக்கு பதில் தெரியலன்னு தான் கோபம் வரும். எந்த ஜோதிடருக்கு கோபம் வருகிறதோ, பப்ளிக் கேட்டால் கூட ஐயா எப்படியா இதை சொல்றீங்க அப்படின்னு கேட்கும்போது ஜாதகத்தை தூக்கி அடிக்கிறாருன்னா அவருக்கு ஒன்றும் தெரியாதுன்னு அர்த்தம். அதான் உண்மை. ஒரு ஜோதிடருக்கு கோபம் வருகிறது என்றால் உங்களுக்கு பதில் சொல்ல தெரியவில்லை, மனதிற்கு வந்ததை பலனாக சொல்லுகிறார், அருள்வாக்கு சொல்றாருன்னு அர்த்தம். ஏன் நேரில் கேட்க என்கிட்ட துணிவில்லை? என்கிட்ட எப்படியும் கேட்கலாம்.
எனக்கு தெரியலன்னா தெரியலன்னு சொல்லிடுவேன். ஐயா இது எனக்கு தெரியல, தெரியாததை வந்து தெரியும்னு சொல்லி காட்டிக்கிற குணம் எனக்கு எப்பவுமே கிடையாது. தெரியவில்லை என்றால் நிச்சயமாக தெரியாது எனக்கு, வாங்க கற்றுக்குவோம் இது எப்படின்றது. ஏன் மூன்றாவது திருமணம் அப்படிங்கிற அமைப்புக்கே வந்து நான் வந்து குழம்பிக்கிட்டு தான் இருக்கிறேன். மூன்றாவது திருமணத்துக்கு இனிமேல் தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும், அல்லது மூணாவது திருமணம் வந்து கொண்டு இருக்கிறது. ஆகவே வரும் தலைமுறை ஜோதிடர்கள் மூன்றாவது திருமணத்திற்கான விதியை எப்போது எங்கே எது தேவையோ அப்போதுதான் புதிய கண்டுபிடிப்புகள் வரும். அதுதான் உண்மை. தேவைப்படும் போதுதான் கண்டுபிடிப்புகள் வரும், தேவையில்லாத போது கண்டுபிடிப்புகள் வராது. மனிதர்கள் அனைவருக்குமே பின்னாலிருந்து தாக்கும் அபாயம் அதிகரித்து விட்டால், எல்லா மனுஷனுமே பின்னால தாக்கப்படுகிறார் அப்படின்னு வந்துருச்சுன்னா, ஒரு முறை ஒரு சயின்ஸ் இது நூல்களில் படித்தேன், கண்கள் ஏன் முன்னாலேயே இருக்கு? எல்லா மனிதர்களும் பின்னால வந்து தாக்கப்படுகின்ற அபாயம் அதிகரித்து விட்டால் இயற்கை தானாகவே பின்னால பின்மண்டையில ஒரு கண்ணை கொடுத்துரும். பரிணாம வளர்ச்சியின் காரணமாக பின்மண்டையில எப்போது தேவை ஏற்படுகிறதோ அப்போது அனைத்தும் உருவாகிவிடும். ஜோதிடத்திலையும் விதி உருவாகும். ஆக பாருங்க, ஏன் என்கிட்ட வந்து அதை அந்த பாணியை கேட்கறதுக்கு துணிவில்லை? இல்லை, நான் உண்மையை சொல்றேன். ஒரு ஜோதிடர் கோபப்படுகிறார் என்றால் அவருக்கு தெரியவில்லை, பதில் சொல்ல தெரியவில்லை. உங்ககிட்ட அவர் ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறார், நான் வந்து பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பெரிய ஆள் பிம்பம் உடைந்து விடுமோ அப்படிங்கும்போது உங்கள்கிட்ட கோபப்படுறாரு. ஓ, நான் சொன்னா இதாயிடுமா அதாயிடுமா, நான் சொல்றதான் என் பலன் போ அப்படின்னு சொல்றாருன்னா, கூடுமான வரைக்கும் நான் சில நேரங்களில் என்ன சொல்லுவேன்னா, இதை புரியுதா பாருங்க, உங்களுக்கு புரியுற அதைத்தான் நான் சொல்லுவேன். நான் வந்து புரிகிற அளவிற்கு ஓரளவுக்கு உங்களுக்கு ஞானம் இருக்கணும், அந்த அளவுக்கு ஞானம் இருந்தால் கேளுங்க அப்படின்னு சொல்லி கூட உங்களுக்கு புரிய வைக்க முடியுமான்னு பார்ப்பேன். எல்லா நிலைகளிலும் நான் சொல்லுகின்ற சில விஷயத்தை நீங்கள் அப்படியே அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. 2 நாளாக லைவ் போய்கிட்டு இருக்கு தொடர்ந்து, அந்த லைவ்லேயே நிறைய விஷயங்கள் சொல்கிறேன் பாருங்க. அப்போ வந்து அது என்ன அறியாமல் ஃப்ளோவில் ஏதாவது ஒரு விஷயத்தில் வரும். அதனால் நேரில் கேட்க துணிவில்லை. இரண்டாம் குழந்தைக்கு எந்த பாவகத்தை கணக்கிட வேண்டும்? 9ஆம் பாவகத்தை பிடித்தே இரண்டாம் குழந்தை பிறப்பதை சில ஜாதகங்களில் கண்டிருக்கிறேன். இது சரிதான்? ஆமா ஆமா. முதல் குழந்தைக்கு 5ஆம் பாவகமும் இரண்டாவது குழந்தைக்கு 9ஆம் பாவகமும் பார்க்கப்பட வேண்டும். அதுல உடனே அந்த முதல் குழந்தையுடைய இளைய சகோதரனை பார்ப்பதற்கு 5லிருந்து 3ஆம் பாவகமான 7ஆம் பாவகத்தை பார்க்கணுமான்னு சொல்லிடக்கூடாது, அது தவறு. முதல் குழந்தை 5ஆம் பாவகம், இரண்டாவது குழந்தை 9ஆம் பாவகம். அந்த காலத்துல 12 குழந்தை பார்த்தாங்களே, ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒவ்வொரு பாவகத்தன்மைகள் இருக்கின்றன. உடனே அதனுடைய இளைய சகோதரன் இப்படித்தானே அப்படின்னு வந்துட்டீங்கன்னா அது தவறாகி போய்விடும். இதெல்லாமே வந்து சில நிலைகள்ல கொஞ்சம் கணக்கீடுகள், சமன்பாடுகள் எழுதி போடப்படுகின்ற அமைப்புகளில் சொல்லிக் கொடுக்கப்பட வேண்டியது. அந்த மாதிரியான ஆன்லைன் கிளாஸஸில் இந்த மாதிரியான கேள்விகள் வரும்போது நிச்சயமாக அதை வந்து நான் சொல்லித் தருவதற்கு, கண்டிப்பாக சொல்லித் தருவதற்கு அதுக்கான செட்டப்லாம் இருக்குது. அதை வந்து கண்டிப்பாக சொல்லித் தருவேன் அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனால் நீங்கள் சொன்னது முதல் குழந்தை 5ஆம் பாவகம், இரண்டாவது குழந்தை 9ஆம் பாவகம். அந்த நூல் சொல்லுது, இந்த நூல் சொல்லுதெல்லாம் வேண்டவே வேண்டாம். மச்சனனை பார்க்கறதுக்கு மாமனை பார்க்கறதுக்கு அதற்கான அந்த அந்த பாவங்களே ஜம்ப் ஆகி போங்க அப்படின்னு சொன்னால் அதில் ஒரு இது வந்துடும். தாயின் பாவகம் 4ஆம் பாவகம், தாயின் கணவராகிய நம்முடைய தந்தையின் பாவகம் 9ஆம் பாவகம், தாயின் கணவருக்கு 7ஆம் பாவகம் 10ஆம் பாவகம் தானே வரணும். அது மட்டும் எப்படி 9ஆம் பாவகம் வருதுன்னா அதற்கும் சில நுணுக்கங்கள், வேறு சில விதமான இது இருக்கு. சில விஷயங்கள் நமக்கு புரியும், சில விஷயங்கள் நமக்கே புரியாது. அனைத்தும் அறிந்தது பரம்பொருள் மட்டுமே. ஆகவே சில விஷயங்கள் சிந்தனை அப்படியே ஓட்டி தான் பார்க்க முடியும். சிலர் இந்த கணக்குனாலேயே 10ஆம் பாவகம் தான் தந்தையின் பாவகம் அப்படின்னு சொல்றவங்களாம் இருக்காங்க. நிச்சயமாக கிடையாது. இந்த கணக்குனால 4ஆம் இடம் தாயின் பாவகம் என்றால் தாய்க்கு 7ஆம் பாவகம் தானே தாயின் கணவராகிய நம்முடைய தந்தையின் பாவகமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. நிச்சயமாக கிடையாது. ஆகவே தேவ்நாத் 9ஆம் பாவகம் 2ஆம் குழந்தையை குறிக்கும் அப்படிங்கிறது உண்மை. சரி, குழந்தையின் பாலினத்தை எவ்வாறு கணக்கிட வேண்டும்? முதல் கேள்வி கேட்ட பாலாஜி மாதிரியே குழந்தையின் பாலினத்தை எவ்வாறு கணக்கிட வேண்டும்? விளக்கம் தந்து ஐயம் அகற்ற வேண்டும் குருநாதா. தேவநாத், குழந்தையின் பாலினம் ஆண் கிரகங்கள் பெண் கிரகங்கள். மேல பாலாஜி என்ன கேட்குறீங்க? பாலாஜி, எனக்கு நீங்க எப்படி சொன்னீங்க முதல் குழந்தை பெண் குழந்தை தான், இரண்டாவது குழந்தை எப்படி ஆண் குழந்தை தானே எப்படி சொன்னீங்க? எனக்கு அதை கன்ஃபார்ம் பண்ண முடியலையே. முதல் குழந்தை பெண் குழந்தை, அடுத்து என்ன குழந்தை பிறக்கணும் இது பண்ணுறேன். நான் மிதுன லக்னத்தில் பிறந்திருக்கிறேன். அடிக்கடி சொல்றேன் இல்லையா, மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அதிகம் பெண் குழந்தைகள், அதிகம் பெண் குழந்தைகள் அப்படின்னு ஒன்று சொல்றேன் இல்லையா. அப்ப மிதுன லக்னத்திற்கு 5ஆம் அதிபதி எந்த 5ஆம் ஒன்றும் இல்லை, 5ஆம் பாவகம் 9ஆம் பாவகம் ஆண் கிரகங்களோடு தொடர்பு கொண்டிருக்கிறதா பெண் கிரகங்களோடு தொடர்பு கொண்டிருக்கிறதா? குருவின் நிலை என்ன? 5ஆம் பாவகாதிபதியின் நிலை என்ன? அடுத்து தசாபுக்திகள் என்ன? சரி, எனக்கு முதல்ல பெண் குழந்தை, நான் மிதுன லக்னத்தில் பிறந்திருக்கிறேன். சுக்கிரன் 3 டிகிரி அஸ்தமன நிலையில் இருக்கிறார். ரொம்ப ஓவராகவும் அஸ்தமனமா இல்லை, ஆயினும் உச்சமாக இருக்கிறார். குரு ஆண் குழந்தையை, குழந்தை பாக்கியத்தை தரக்கூடிய குரு, குழந்தை பாக்கியத்தை தரக்கூடிய குரு. எனக்கு மிகவும் தாமதமான குழந்தைகள், மிகவும் தாமதமான குழந்தைகள். அப்ப குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவான் 12இல் மறைந்து, பாவகத்தில் 11 இருந்தால் கூட 12ல மறைந்து 22 டிகிரிக்குள்ள இருக்கிறார். இதே குரு 13 டிகிரிக்கு உள்ளே நுழைந்திருந்தால், பரிவர்த்தனை ஆகியிருந்தால், என்னோட ஜாதகத்தை மனசுல வச்சுக்கோங்க, அதை வச்சு தான் நான் உங்களுக்கு சொல்றேன்.
எனக்கு குரு மிதுன லக்னம், மிதுன லக்னம் 12ல் குரு, 10ல் சுக்கிரன், குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை, குருவும் ராகுவும் 12ல், 22 டிகிரியில் குருவும் ராகுவும் இணைவு, அதாவது கிட்டத்தட்ட இணைவு இல்லாத ஒரு சூழல். இதே 13 டிகிரியில் குரு இணைந்திருந்தால் எனக்கு பெண் குழந்தை மட்டும்தான், ஆண் குழந்தை இல்லை. கொஞ்சம் சின்ன விஷயம். 22 டிகிரியில் ராகுவும் குருவும் 22 டிகிரியில் இணைஞ்சிருக்கிறாங்க 12ஆம் இடத்துல. 7ஆம் அதிபதியான குரு 12இல் மறைந்திருக்கிறார். ஆனால் 10ஆம் இடத்தோடு பரிவர்த்தனையாகி இருக்கிறார். சரி, இங்கே 10 12 கூடியவர்கள் பரிவர்த்தனை, குரு சுக்கிர பரிவர்த்தனை. வீடு கொடுத்தவன் உச்ச நிலையில் இருப்பது, எல்லா விதியையும் பொருத்தி பாருங்க கண்டிப்பா. ஏன்னா செவ்வாய் தசையில நான் கடுமையான கஷ்டப்படுவேன், மன உளைச்சல், வேறு விதமான தொந்தரவுகளுக்கு ஆளாவேன் அப்படிங்கிறது தெளிவாக இருந்தது எனக்கு. ஏன்னா செவ்வாய் 3இல் இருக்கிறார், சனியின் பாபத்துவ அமைப்பில் இருக்கிறார். செவ்வாய்க்கு வீடு கொடுத்தவர் திக்பலமாக இருந்தால் கூட அது வந்து சஷ்டாஷ்டகமாக, வீடு கொடுத்தவன் அந்த பாவகத்திற்கு சஷ்டாஷ்டகமாக, வீடு கொடுத்த தசாநாதனுக்கு சஷ்டாஷ்டகமாக இருக்கிறார். செவ்வாய் சுக்கிரச்சாரம் வாங்கியிருக்கிறதுனால தொழில் அமைப்புகளில் பாதிக்கப்படலைன்னா கூட சகோதர மற்ற விஷயங்களை நான் கடுமையான ஒரு பாதிப்புகளை அடைவேன் அப்படிங்கிறது ஏற்கனவே தெரிந்து செவ்வாய் தசை வரைக்குமே எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படிங்கிறதுல நான் தெளிவாக இருந்தேன். ராகு தசை 13 டிகிரிக்குள்ள குருவை ஸ்வீகரித்திருந்தால், கிரகணப்படுத்தி இருந்தால், 22 டிகிரியில தான் ராகு என்னுடைய குருவின் அமைப்பில் இருக்கிறார். ஆக 13 டிகிரிக்குள்ள இருந்திருந்தால் வீடு கொடுத்தவன் உச்சம், 5ஆம் அதிபதியும் உச்சம் என்கின்ற அமைப்பில் எனக்கு பெண் குழந்தை மட்டும் இருந்திருக்கும். ஒவ்வொரு லக்னத்திற்கும் 5ஆம் பாவகம் எதுங்கிறத பாருங்க. ஆண் ராசி பெண் ராசி சொல்லி கொடுத்துருக்கிறேன்ல, ஆண் ராசி எப்படி இதை ஒவ்வொன்றா வரைஞ்சுதான் இப்ப இப்படி வாயில என்னுடைய ஜாதகத்தை சொல்றேன். ஒரு முறையான ஒரு அமைப்புல தான் ஒரு போர்டு மாதிரி ஒன்று வச்சுக்கிட்டு மிதுன லக்னத்திற்கு 5ஆம் பாவகம், 5ஆம் பூரண பெண் கிரகமாக வருகிறார். இது யார் வர்றாரு? சுக்கிரன் வர்றாரு, பெண் குழந்தை. மீன லக்னத்திற்கும் பூரண பெண் கிரகமான சந்திரன் வருகிறார். thanusu லக்னத்திற்கு பூரண ஆண் கிரகமான செவ்வாய் வருகிறார். ஆக அந்த இன்னொன்னு சிம்ம லக்னத்திற்கு பூரண ஆண் கிரகமான குரு வருகிறார். ஆண் கிரகம் எது, பெண் கிரகம் எது? அந்த ஆண் கிரகத்தின் பாவகம், 5ஆம் பாவகத்தின் அதிபதி ஆண் கிரகமா பெண் கிரகமா அலி கிரகமா? அந்த அமைப்பை வச்சுதானே நீங்க ஆண் கிரகமா, அதுக்காக பெண் கிரகமா அலி கிரகம் அமைப்புல வந்து என்ன வந்துடும்? அலி கிரக அமைப்புல வந்து பெண் அலி குழந்தையா பிறக்கும் அப்படின்னு கேட்ட வேண்டாம். அலி கிரகங்களாக வரும் பொழுது அங்கே 70% பெண் குழந்தையும் 30% ஆண் குழந்தையும் என்று அந்த கிரகம் யாருடன் சேர்ந்திருக்கிறார்? ஜோதிடம்ன்றது காம்பினேஷன்ஸ் தானே. 5ஆம் பாவகம். சரி, இதே நான் மிதுன லக்னத்திற்கு அதிகம் பெண் குழந்தைன்னு சொன்னேன் இல்லையா? ஏன் வந்து எனக்கு ஆண் குழந்தை அதுதான் அப்படின்னு உறுதியா சொன்னேன் தெரியுமா? முதல் குழந்தை எனக்கு பெண் குழந்தை, இரண்டாவது ஒரு அபார்ஷன் ஆச்சு. என்னுடைய மனைவி அது அபார்ஷன் ஆகும்போது சொன்னாங்க, ஐயோ இது ஆண் குழந்தைனாங்க. இல்லை, இது பெண் குழந்தை.
அது என்ன குழந்தை? ஒரு பாலினம் தெரிவதற்கு முன்பே அபார்ஷன். அது என் மனைவி ரொம்ப வருத்தப்பட்டாங்க. இது ஆம்பளை பிள்ளையா இருக்கும், ஏற்கனவே லேட்டாக குழந்தை, இது ஆம்பளை பிள்ளையா இருக்கும். நாங்கள் இல்லை, இது பெண் குழந்தை. இதனை அடுத்து நமக்கு ராகுதச குரு புக்தியில் கையில் நமக்கு ஆண் குழந்தை. என்ன அப்படிதான் என் பிள்ளை பிறந்தான். என்னுடைய ஜாதகத்தையே நான் கணிக்க தெரியலன்னா அப்புறம் உங்க ஜாதகத்தை நான் எப்படி சொல்றது? பரம்பொருளின் தயவுனால் கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான குழந்தைகளை சொல்லியிருக்கிறேன். ஒன்று கூட இது வரைக்கும் தவறுச்சுன்னு வரவே இல்லையே. ஒன்றும் இல்லை, சின்ன மெத்தடு தானே. ஐந்தாம் பாவகம் முழுமையான ஆண் கிரகமா பெண் கிரகமா? ஐந்தாம் பாவகத்திற்கு அதிபதி அலி கிரகமா ஆண் கிரகமா பெண் கிரகமா? இது அதனுடைய வலிமை. அந்த பாவகாதிபதி அந்த பாவகத்திற்கு எங்கே, எல்லாமே கணக்கு தானங்க. A² is equal to B², அதுதானே. அப்ப அனைத்தையும் கொடுப்பவர் காரகர்கள், ஆதிபத்தியம், தசாபக்தியின் அடிப்படையில். நீங்க மட்டும் எப்படி கணிச்சீங்க? உங்களுக்கு முதல் குழந்தை பெண், அடுத்த குழந்தை ஆண் குழந்தை பிறக்கும் என்பதை எப்படி உறுதிப்படுத்தி நீங்கள்? என்னுடைய 42 வயதுல எனக்கு 42 வயதுல தான் எனக்கு முதல் பெண் குழந்தை, 43 வயதுல, 47 வயதுல தான் எனக்கு ஆண் குழந்தை. இடையில் வந்த 7 வருட செவ்வாதசை ஒரு சாதகமற்றதாக இருக்கும், கடுமையான விஷயங்கள் இருக்கும், அழ வைக்கும் அப்படின்றத ரொம்ப தெளிவாகவே கொஞ்சம், ஏன்னா அந்த சின்ன அந்த புத்தி வந்து கொஞ்சம் ஓவர் துரு துரு தானே. இப்போ தானே வந்து நடக்கிறது நடக்கட்டும், யோக தசைகள் ராகு தசை நடக்குது, அடுத்து குரு தசை நடக்குது, சரி ஓரளவுக்கு நமக்கு தள்ளிக்கிட்டு போயிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, இயல்பான ஒரு வாழ்க்கையில் இருப்போம் அப்படின்ற ஒரு அமைப்பு. கஷ்டம்னு வரும்போது புத்தி அப்படியே நோண்ட ஆரம்பிக்குது இல்லையா? அப்போ செவ்வாய் தசையில் என்ன நடக்கும், என்ன நடக்கும், என்ன நடக்கும், ஆதிபத்தியம் கெடுமா, காரகம் கெடுமா, இது கெடுமா, அது கெடுமா, நம்ம எப்படி இருப்போம், ஏது இருப்போம், அப்படித்தானே அஷ்டம சனி நடக்கிறது. இது அப்படித்தானே வந்து தம்பியின் மரணம் கணிக்க சொல்லப்படுகிறது. காரகோ பாவனாஸ்தி அமைப்புகள் இருக்கே. அப்போ தம்பிக்கு ஏதாவது ஆயிடுமோ? அப்போ 3 தம்பி இருக்கிறான், சரி 3 பேர்த்தோடைய தம்பியோடைய ஜாதகத்தேடு, 3 பேருடைய தம்பியோடைய ஆயுள் அமைப்புகளை கணி. அப்போ யாருக்காவது ஏதாவது நடக்குமா? கால்குலேஷன்ஸ் தானே. அதே கால்குலேஷன்ஸ் தானே மனம் சற்று நிம்மதி அடையும் போது ராகுவில் என்ன நடக்கும் என்று இது பண்ண சொல்லுது. நான் தெளிவாக இருந்தேன். செவ்வாதசை வரைக்கும் எனக்கு புத்திர பாக்கியம் இல்லை என்பதில் நான் தெளிவாக இருந்தேன். புத்திர பாக்கியம் இல்லை. ராகுதச சுயபக்தி, ராகு ஐந்தாம் அதிபதியின் இன்னொரு வீட்டில் இருக்கிறார். ஐந்தாம் அதிபதி உச்சமாக இருக்கிறார். ஐந்தாம் அதிபதி 12ஆம் வீட்டில் பரிவர்த்தனையாகி இருக்கிறார். ஐந்தாம் அதிபதி முழுமையான பெண் கிரகமாக இருக்கிறார். ஐந்தாம் அதிபதி 6 டிகிரிக்குள் தான் அஸ்தமனமாகி இருக்கிறார்.
அதாவது 6 டிகிரி விலகி இருக்கிறார். 3 டிகிரி வரைக்கும் தான், 9 டிகிரிக்குள் அஸ்தமனமாகின்ற இந்த சுக்கிரன் என்னுடைய ஜாதகத்தில் எத்தனை பாயிண்ட் வருது பாருங்க, கால்குலேஷன்ஸ். இந்த பாயிண்ட் எப்படி வருகிறது? சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் 6 டிகிரி வித்தியாசம் இருக்கிறது. இது ஓரளவுக்கு நன்மை. சுக்கிரன் மிக அதிக வலிமையை இழந்து விடவில்லை. அவர் ஏற்கனவே அங்கே உச்சனாக இருக்கிறார், பரிவர்த்தனையிலும் இருக்கிறார். ஆக நமக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. 6ஆம் இடத்தை தான் என்னுடைய ஜாதகத்துல செவ்வாய் சனி ரெண்டு பேருமே பார்ப்பாங்க. என்னுடைய ஜாதகத்துல 6ஆம் இடத்தை நிறைய கிரகங்கள் பார்க்கும். மிதுன லக்னம் 3இல் செவ்வாய். தெரியாதவங்களுக்கு கூட இப்படி சொல்லிடுறேன், மிதுன லக்னம் 3இல் செவ்வாய். மறுபடியும் மறுபடியும் போட்டுக்கிட்டு இருக்க வேண்டாம், நல்லா இருக்காது. என் ஜாதகத்தையே விளக்கிட்டு நீங்க கேட்டுட்டீங்க, இன்னொரு நாள் இன்னொருத்தருடைய ஜாதகத்தை கூட சொல்லலாம். கேட்டுட்டீங்க, அதுக்காக மறுபடியும் மறுபடியும் என் ஜாதகத்தையே போட்டுக்கிட்டு சொல்லிக்கிட்டு புதுசாக ஒருத்தருடைய ஜாதகம், ஏகப்பட்ட ஜாதகம் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோமே. நீங்கள் எக்ஸாம்பிள் எடுத்துட்டதுனால பாலாஜி நான் அந்த விஷயத்தை சொல்கிறேன். என்னுடைய ஜாதகம் மிதுன லக்னம் 3இல் செவ்வாய், 6இல் கேது, 7இல் சந்திரன். அஷ்டமி தேதியில பிறந்திருக்கிறேன், தேய்பிறை அஷ்டமி. 7இல் சந்திரன், 9இல் சனி, 10இல் சூரியன் புதன் சுக்கிரன், 12இல் குரு ராகு. குருவுக்கும் ராகுக்கும் இடையில 22 டிகிரி. ஆக குரு முழுமையாக கெடவில்லை. எப்படின்னா அவர் திரும்ப 10ஆம் வீட்டுக்கு பரிவர்த்தனை மூலமா வந்துடுறார். பாவகத்தில் 11ஆம் அமைப்பில் இருக்கிறார். ஆக செவ்வாய் தசையில குரு புக்தியில எனக்கு கிடைக்குமா, சந்திர தசையில குரு புக்தியில எனக்கு கிடைக்குமானா, சந்திர தசை சுக்கிர புக்தி வரைக்கும் எனக்கு திருமணமே ஆகாதுன்றதுல நான் ரொம்ப தெளிவாக இருந்தேன். சில விஷயங்கள் நம்மளே வந்து நம்மை பற்றி நமக்கு நடக்கின்ற சில விஷயங்களை கணிப்பதில் சந்திர தசை செவ்வாய் புக்தி வரைக்கும் சரி, சந்திர தசை சுக்கிர புக்தி வரைக்கும் கிட்டத்தட்ட 35 34 வயசு வரைக்கும் உனக்கு ஏன் கல்யாணம் ஆகாதுன்னு கணிச்ச. 7 கூடியவர் 12இல் இருக்கிறார். 7 கூடியவர் 12இல் மறைவு. செவ்வாய் சனி நேருக்கு நேராக பார்வை, செவ்வாயும் சனியும் நேருக்கு நேரான பார்வை. 7இல் அர்த்த சந்திரன். 7ஆம் இடத்திற்கு எந்த விதமான அமைப்பு இல்லை. செவ்வாய் சனி நேருக்கு நேராக பார்த்துக்கிட்டு இருந்தாலே அது ஒரு தவறான அமைப்பு. ஆக 2ஆம் இடத்திற்கு கடுமையான சுபத்துவ அமைப்புகள், குடும்ப பாவகத்திற்கு கடுமையான சுபத்துவ அமைப்புகள் இல்லை. இந்த செவ்வாய் சனி நேருக்கு நேராக பார்த்திருக்கிறதும், சந்திரன் கேதுவின் சாரத்தில் இருக்கிறதும், சந்திரன் கேதுவின் சாரத்தில் இருக்கிறதும் எனக்கு நீடித்த தாம்பத்திய சுகம் என்பது சந்திர தசை சுக்கிரபுக்தியிலிருந்து தான் கிடைக்கும்ன்றதை வெகு தெளிவாக நான் கணக்கிட்டிருந்தேன். அதன்படி எனக்கு சந்திர தசை சுக்கிரபுக்தியில தான் எனக்கு திருமணம் நடந்தது. ஆக அதனை அடுத்து உடனே சூரிய தசை வந்து செவ்வாய் தசை வந்துடுது. செவ்வாய் தசை வரும்போது அந்த இடத்துல மிதுன லக்னத்திற்கு செவ்வாய் அனைத்து பாக்கியங்களையும் தடுப்பார்ன்றதை நீங்க உறுதியா இருக்கணும் இல்லையா? என்ன தசாபுக்திகள்ல எது நடக்கும்ன்றதானே, தசாபுக்தி தானே மெயின். தசாநாதன் லக்னாதிபதியை விட வலிமையானவன் அப்படின்னு சொல்றேன் இல்லையா? தசாநாதன் வலிமை லக்னாதிபதியை விட வலிமையானவன், லக்னாதிபதியே தசாநாதனுக்கு கீழே என்று தானே சொல்றேன். ஆக 5ஆம் அதிபதி யார்? அவர் எந்த ஆண் கிரகமா பெண் கிரகமா?
ஆண் கிரகங்கள் எவை, பெண் கிரகங்கள் எவை, அலி கிரகங்கள் எவை? அலி கிரகங்கள் 70% பெண் குழந்தையையும் 30% ஆண் குழந்தையையும் தரும் தகுதியில் இருக்கின்றன. அந்த அலி கிரகங்களின் தொடர்புகள், பார்வைகள் என்ன அமைப்பில் இருக்கின்றது? ஐந்தாம் இடத்தை சீர்தூக்கி பார்க்கும்போதே ஆதிபத்திய காரகம்னு இதைத்தானுங்க சொல்லித்தரேன் பாலாஜி. எது எப்போது எப்படி நடக்கும்? சரி, ராகு எப்படி இருக்கிறார்? ராகு தசையில இன்றைக்கு ஒரு பிரபலமான ஜோதிடனாக உங்கள் முன்னால் இருக்கிறேன். ஒரு பிரபலமான எழுத்தாளனாக வருவேன் அப்படின்னு எதிர்பார்த்தேன். மூன்றாம் இடம் வலிமையாக இருக்கிறனால. ஏன்னா ப்ரொஃபஷனல் ஜோசியர் ஆகிறது எனக்கு இஷ்டமே இல்லை. நான் அப்பாவை கிண்டல் பண்ணியிருக்கிறேன், அது நிறைய இடங்களில் சொல்லியிருக்கிறேன். 1991ல 5000 ரூபாய் ஒருத்தர் என் பாக்கெட்டில் அப்படியே வச்சுட்டு போறார். ஒரு கிட்டத்தட்ட ஜமீன்தார் மாதிரி பெரிய நிலக்கிழார், திருவள்ளூர் பகுதி. நான் இருக்கின்ற பகுதிக்கு அப்பவே தேடி வருவாங்க. தேடி வந்து ஹாபியாக தான் பலன் சொல்லுவேன். எங்கள் அப்பா ஒரு ரூபானா வாங்குன்னுவார். 1991, 30 வருடங்களுக்கு முன்பு, 30 வருடங்களுக்கு முன்பு 1991 5000 ரூபாய்க்கு சென்னை புறநகர் பகுதியில் ஒரு கிரவுண்டு நிலம் வாங்கலாம். இன்றைக்கு சென்னை புறநகர் பகுதியில் 75 லட்ச ரூபாய் குறைஞ்சு இல்லை, 75 lakhs. நான் சொல்லுகின்ற 1991 5000 ரூபாய்க்கு சென்னை நகரத்தில், சென்னையில் வந்து நிச்சயமாக 5000 ரூபாய்க்கு ஒரு கிரவுண்டு நிலம் வாங்கலாம். அப்படிப்பட்ட நேரத்திலேயே வந்து 5000 ரூபாய் என் பாக்கெட்டில் திணிச்சவரை கூட அப்படியே வேண்டாங்க சொன்னது போகிறோம். ஒரு பெரிய திருவள்ளூர் நிலக்கிழார் ஒரு 10 jaathakam பார்த்துட்டு 5000 ரூபாய் கொடுத்தாரு, அதை கூட நான் வாங்கலை. ஆக அந்த அளவில் ராகு தசையில நான் வந்து ஒரு மூன்றாம் இடத்தின் தொடர்புகள் அப்படி இப்படின்னு வந்தது. ஜோதிட எழுத்தாளனாக வருவேன், கமர்ஷியல் ஜோசியா நான் வருவேன்னு அப்போ கூட நான் கணக்கே போடலை. ஆனால் அது வேறு வகையில், ஏன்னா எல்லாருக்கும் தவறும். ஜோதிடத்தை தொழிலாக வைத்துக் கொள்வது என்னுடைய மனசளவில் இல்லவே இல்லை. புதன் சுபத்துவம் அப்படிங்கிறத நான் ஜோதிட சுபத்துவம், எனக்கு புதன் சுபத்துவம், சுபத்துவ சூட்சும தத்துவங்கள் அப்பவே பிடிபட்டு விட்டன. அப்போ புதன் சுபத்துவம் அப்படிங்கிறத நான் என்ன நினச்சிக்கிட்டு இருந்தேன், நம்ம வந்து ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருந்தேன். வெகுஜன எழுத்தாளனாக வருவோம். சுஜாதாவின் இடத்தை பைத்தியகரத்தனமாக நினச்சிக்கிட்டு இருந்தேன். சுஜாதாவுடைய இடத்தை வந்து அவருக்கு பிறகு நாம் நிரப்புவோம் அப்படின்ற மாதிரியான ஒரு வெகுஜன பத்திரிகை எழுத்தாளனாக ஒரு, ஏன்னா ஓரளவுக்கு நான் அந்த அந்த பாணியில தானே உங்களுக்கு எழுத்தின் மூலமாக உங்களை ஜோதிட எழுத்தின் மூலமாக கவர்ந்து தான் இருக்கிறேன் அப்படின்னு தான் சொல்லணும்னா. என்னுடைய எழுத்துக்கள் தமிழில் பரவலாக படிக்கப்படுகிறது. ரொம்ப பெரிய பெரிய அளவில் ஜோதிட ஆர்வம் உள்ளவர்கள் படிக்கிறீங்க. ஜோதிட ஆர்வம் இல்லாதவர்கள் கூட அதை படிச்சுட்டா ஜோதிடத்துக்குள்ளே வர்றீங்க. அப்போ இந்த எழுத்து திறமை நான் எழுத்தாளனாக வருவேன். சுஜாதாவுக்கு அடுத்து பாலகுமாரன் ஐயா அவர்களுக்கு அடுத்து நான் வந்து எழுத்தாளனாக வருவேன். அந்த எழுத்தின் மூலமாக தமிழகத்தின் பிரபலமான எழுத்தாளனாக இருப்பேன் அப்படின்னு நான் கணிச்சிருந்தேன் என்னுடைய அமைப்பில். அது தவறி போய் பிரபலமான ஜோதிட எழுத்தாளனாக ஜோதிடனாக வந்திருக்கிறேன். இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை நம்ம கால்குலேஷன் பண்ணும்போது பிள்ளைகள் என்ன லெவல்ல என்ன இதில் இருப்பாங்க.
சரி, 5ஆம் இடம் எவ்வாறு இருக்கிறது, 9ஆம் இடம் எவ்வாறு இருக்கிறது, 5ஆம் அதிபதி எவ்வாறு இருக்கிறார், 9ஆம் அதிபதி எவ்வாறு இருக்கிறார், நடக்கும் தசாபக்தியின் அமைப்புகள்ல காரகணம் ஆதிபத்திய ஸ்தானாதிபதியும் ஆதிபத்திய அதிபதியும் காரகன் குரு அவர்தான் குழந்தைக்கு காரணம். அவருக்கு முன்னதாக ஒரு நிமிஷம் 2 வண்டி 2 மாட்டுல தான் போகும். அந்த 2 மாட்டுல 2 மாடுல தான் போகும். ஒரு மாடு ஆதிபத்திய மாடு, ஒரு மாடு காரக மாடு. இந்த 2 மாடை பூட்டிக்கிட்டு தான் வண்டி போகும். ஒத்த மாடு போகவே போகாது. ஆதிபத்திய மாடு, காரக மாடு. ஆதிபத்தியம் எங்கே எப்போது, காரகம் எங்கே எப்போது. அப்போ உங்கள் ஜாதகத்துல 5ஆம் அதிபதி எத்தகைய வலுவோடு இருக்கிறார், அதனை அடுத்து நிரந்தரமான காரகனாகிய குரு எவ்வாறு இருக்கிறார், அவருடைய டிகிரி கணக்குகள் என்ன, அவர் அங்கே வலிமை இழந்திருக்கிறாரா, வலிமையோடு இருக்கிறாரா, அவருக்கு ஏதாவது பாபத்துவ அமைப்புகள் இருக்கிறதா, இதை வச்சுதான் நீங்க ஆண் வாரிசு தோஷம்னா டக்குன்னு ஒரே வாரத்துல முடிச்சிருவனே. சில பேருக்கெல்லாம் ப்ரெடிக்ஷன் பண்ணும்போது பாக்குறீங்களா, ஆண் வாரிசு தோஷம் இருக்குமா, முதல்ல ஒரு பெண் குழந்தை பிறக்கும்னுவேன். அதுக்கடுத்து சொல்ல மாட்டேன், ஏன்னா பாவம் கஷ்டப்படுவாங்க. ஒரு பெண் குழந்தை தான் கணக்கு. ஆண் வாரிசு தோஷம் இருக்குமா, முதல்ல ஒரு பெண் குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லுவேன். உடனே வந்து ஐயா அடுத்து ஆண் குழந்தை பிறக்குமான்னு கேட்பாங்க. முதல்ல அந்த குழந்தை பெண் குழந்தை பிறக்கட்டும், அப்புறம் பார்க்கலாம், அப்புறம் அடுத்து பார்க்கலாம்னு சொல்லிடுவேன். இதையும் சுலபமாக கணித்து விட முடியும் அனுபவத்தின் காரணமாக. ஆகவே தேவநாத் உங்களுக்கும் இதுதான். குழந்தைகளின் பாலினத்தை எவ்வாறு கணக்கிட வேண்டும்? நான் தான் ஆண் குழந்தை பெண் குழந்தை சொல்லிட்டேனே, இது கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்றேன். ஆனால் ஆன்லைன் கிளாஸஸ் வந்து நான் 3 மாதம் 6 மாதம் நடத்த போகிறதில்ல, லைஃப் ஃபுல்லாக நடத்த போகிறேன். ஒவ்வொரு பாயிண்ட்டும் ஒவ்வொரு இதாகவே கிட்டத்தட்ட 5-10 வருஷம் என்னால் முடிகிற வரைக்கும் வருடக்கணக்கில் நடத்துவேன். முடியுமான்றது தெரியல. சில பேர் மாதிரி 3 மாதங்களில் jothidam சொல்லிக் கொடுக்கப்படும், 6 மாதங்களில் jothidam சொல்லிக் கொடுக்கப்படும், ஒரே வருடத்தில் 3 வாரங்களில் jothidam கற்றுக்கொள்ளலாம் அப்படிலாம் இல்லை. பேசிக்காக இருந்து மெதுவாக நிதானமாக சில விஷயங்கள் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இப்போது நீங்கள் கேட்கின்ற சூட்சும விஷயங்கள் அனைத்தையும் சில வித அமைப்புகளில் ஒரு போர்டு மாதிரி இது போட்டு, ஏற்கனவே என்னோட ஹையர் நிலை கிளாஸஸ்லாம் பார்த்துருப்பீங்க, எப்படி வகுப்பு நடத்துகிறேன்றதை பார்த்துருக்குறீங்க இல்லையா? வகுப்பு நடத்துறதே தெளிவாக உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லிக் கொடுப்பேன். அது மாதிரியான அமைப்புகளில் நான் ஆன்லைன் கிளாஸஸில் இந்த கேள்வி இந்த இதை கண்டிப்பாக மனதில் வைத்துக்கொண்டு உங்களுக்கு நிச்சயமாக சொல்லித் தருவேன். ஆன்லைன் கிளாஸஸில் இந்த டிலே ஆகிட்டே போகிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? வகுப்பிலேயே நீங்கள் என்னிடம் கேள்வி கேட்பதற்கான அந்த சாஃப்ட்வேர் அமைப்புகளை இணைக்கணும் அப்படின்னு நான் சந்தோஷத்தை சொல்லியிருக்கிறதுனால தான். நான் வகுப்பு நடத்தி கொண்டிருக்கும் பொழுதே நீங்கள் கேள்விகளை என்ற ஒரு நேரடியான வகுப்புல வாத்தியார்கிட்ட, சார் இதில் ஒரு சந்தேகம், என்ன அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நான் திரும்பி பார்க்கணும் இல்லை, அந்த இதுவும் வரணுன்றதுக்காக தான் ஆன்லைன் கிளாஸஸை இத்தனை தூரம் வந்து தள்ளிக்கிட்டு வருது. கண்டிப்பாக சில தினங்களில் ஆன்லைன் கிளாஸஸ் ஆரம்பிக்கும். ஆகவே தேவ்நாத் பாலாஜி, நீங்கள் ரெண்டு பேரும் கேட்ட கேள்வி மிகவும் வந்து இதான கேள்வி தான். கேட்கறதுக்கு ஒன்றும் நீங்கள் பயப்பட தேவையில்லை. அடுத்து இன்னொன்று என்ன தெரியுமா, பாபு RM Ramesh Ram Salem. இந்த கமெண்ட்டை மட்டும் வாசிக்கிறேன். இந்த கமெண்ட்டுக்கு நான் பதிலே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு பிரமிச்சு போயிட்டேன். மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா guruji அவர்களுக்கு அநேக நமஸ்காரங்கள். ஐயா, இன்று தங்கள் குழந்தைகளின் jaathakam பற்றி மிகவும் அழகாக விளக்கம் அளித்திருந்தீர்கள். மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். இதில் தங்கள் குழந்தை மகளின் பிறந்த தேதி 15/11/2008 1:06 அதிகாலை 1 AM எனவும், தங்களின் மகன் பிறந்த தேதி 17/9/2012 அதிகாலை 1:20 AM எனவும் கணித்திருக்கிறேன். 1:22 1:22 மகன், பொண்ணு 1:06. Correct, exact. இந்த மாதிரி உங்களெல்லாம் சீடர்கள்னு சொல்லிக்கிறதுக்கு நான் தான் பெருமைப்படணும். என்ன குருன்னு சொல்லிக்கிறதுக்கு நீங்க பெருமைப்பட வேண்டாம். எக்ஸாக்ட் மிஸ்டர் பாபு என்கின்ற Ramesh Ram, RM Ramesh Ram Salem. Exact நீங்க சொன்னது. என்னுடைய மகன் வந்து 2 நிமிஷம் தள்ளி போட்டிருக்கிறீங்க. 1:22 என்னுடைய மகன் பிறந்தார் எனவும் கணித்திருக்கிறேன். இது சரியானது தானா என்பதை தாங்களே உறுதிப்படுத்திட வேண்டும் என மிகுந்த ஆவலுடன் உள்ள எனக்கு பதில் தாருங்கள். மிக கரெக்ட் சொல்லிட்டேன். அதே போல எனது 2 மகள்களின் ஜாதகத்தில் தங்கள் குழந்தைகளுக்கு இருக்கும் அமைப்பு படியே தான் நான் எனது 2 மகள்களின் ஜாதகத்தில் தாய் தந்தை அமைப்பு சரி செய்து நானே கணித்து 2 மகள்களையும் சிசேரியன் செய்து இருவரையும் மருத்துவமனையில் குழந்தை பிறந்தது. ரொம்ப பெருமையா இருக்கு. நீங்கெல்லாம் வந்து கமர்ஷியல் ஜோசியராகவே வந்துடலாம். நீங்க கமர்ஷியல் ஜோசியரான்னு தெரியல எனக்கு. கமர்ஷியல் ஜோசியராகவே கண்டிப்பா வரலாம் உண்மையிலே. சரியா? சேலத்துல தானே இருக்கிறீங்க, ஒருவேளை கமர்ஷியல் ஜோசியரா இருக்கலாம். சரியா? இன்று வரை எனது 2 மகள்கள் ஜாதகப்படி நானும் எனது மனைவியும் கோடீஸ்வரர்களாகவும் தெய்வ பக்தி நிரம்ப கிடைத்த ஆண்டவன் அனுகிரகம் பெற்றவர்களாக இருக்கிறோம். கோடீஸ்வரராக இருக்கிறீங்க, கரெக்ட். நல்ல குழந்தைகள் பெறும் பொழுது அந்த குழந்தைகளை நன்றாக வைத்துக் கொள்வதற்கு நாம் வசதி உள்ளவர்களாக இருப்போம். நீங்க சொன்ன பாயிண்ட் கரெக்ட். இன்று வரை எனது 2 மகள்கள் ஜாதகப்படி நானும் எனது மனைவியும் கோடீஸ்வரர்களாகவும் தெய்வ பக்தி நிரம்ப கிடைத்த ஆண்டவன் அனுகிரகம் உள்ளவர்களாகவும் உள்ளோம். முதல் குழந்தை டீட்டெயில் கொடுத்துட்டீங்க, ரெண்டாவது குழந்தை டீட்டெயில் கொடுத்துட்டீங்க. நான் தொழில்முறை ஜோதிடன் அல்லவா? கரெக்ட் ஐயா, நான் தொழில்முறை ஜோதிடன் அல்ல. எனது 2 மகள்களின் எதிர்கால கணவர்கள் வேத ஜோதிட விதிகளின்படி நான் எப்படி மாப்பிள்ளையை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதற்காக மட்டுமே நான் தங்களின் மாணவனாக தொடர்ந்து தங்களுடைய சிஷ்யனாக பயணிக்கிறேன் என்பதை மகிழ்ச்சியுடன் கூற கடமைப்பட்டிருக்கிறேன். ரொம்ப நல்லது. சரி, இந்த வீடியோ இவ்வளோ எதிர்பார்ப்பீங்க அப்படின்றத நான் இது கணிக்க முடியல. பரவாயில்ல, நிறைய பேர் கமெண்ட் கொடுத்துருக்கிறீங்க. ஒரு வித்தியாசமான வீடியோவாக அமைந்திருக்கிறது. பதிலும் வித்தியாசமான. என்றும் தங்கள் ஆசையுடன் RM Ramesh Ram, Salem.
தொழில்முறை ஜோதிடர் நினைச்சேன், ஆனால் நீங்கள் தொழில்முறை ஜோதிடர் இல்லை, பரவாயில்ல. ஓரளவுக்கு இந்த அளவுக்கு வந்து உண்மையிலேயே நான் வந்து ஜோசியராக தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நானே ஜோதிடனாக தொழில் முறையில் வரக்கூடாதுன்னு தான் நினைச்சேன். இந்த அளவுக்கு நீங்கள் வந்திருப்பதும் இந்த அளவுக்கு வந்திருப்பதும் பிரீமியம் வீடியோவில் இந்த அளவுக்கு வந்து இதாக இருக்குது அப்படின்றது உண்மையிலேயே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. ஆகவே பார்க்கலாம், நாளைக்கு வேறு விதமான ஒரு சூட்சும அமைப்புகளில் உள்ள பயணிக்கலாம். வேறு விதமான கமெண்ட்டுகளுக்கு ஒரு வித்தியாசமான நல்ல வீடியோ போடுவோம். சரியா? வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள்.